டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து கூலி படம் பற்றியும் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. அதாவது கூலி படத்துக்கு எதிராக எவ்வளோ பெரிய சதி நடந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு குரூப் மட்டும் திட்டமிட்டே கூலி படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை, இந்த படத்தை வசூல் செய்ய விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. எல்லாத்தையும் தாண்டி அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். வசூலில் கூலி படம் தான் 2025 டாப். இது பற்றி லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூலி படம் வெளியான சமயத்தில் அதுக்கு அடுத்து தான் என்னால் அடிக்கடி இன்டர்வியூலாம் கொடுக்க முடியலை. கூலி படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறி இருக்குது. ஆனால் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. நான் அதையும் ஏற்றுக்கிறேன். ஒரு டைரக்டராக எல்லாத்தையுமே நான் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
கூலி படத்து மேல 1000 விமர்சனம் இருந்தது. அதுல வந்த விமர்சனங்கள்ல ஆப்வியஸா எல்லா படமுமே மக்களுக்கு கொடுக்கும்போது விமர்சனங்களையும் ஏற்றாகணும். ஸோ நானும் எடுத்துட்டு அடுத்த என்னோட படங்கள்ல அந்த விமர்சனங்களை தவிர்க்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட போறேன்.
சமயத்தில் அந்த விமர்சனங்களை கடந்தும் Superstar Rajinikanth அவர்களுக்காக மக்கள் வந்து கூலி படத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி அந்த படத்தோட இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்தவங்க எல்லாருக்குமே நன்றி.
அண்ட் அதே சமயம் எல்லா விமர்சனங்களையும் தாண்டியும் மக்கள் அத்தனை பேரும் Rajini சாருக்காகவும் இப்போ எல்லாரும் தேட்டர்ல பார்த்து, நான் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன், அது ஒரு 500 கோடி சம்பாரிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ அது அத்தனையுமே காரணம் மக்களோட சப்போர்ட் தான். ஸோ மக்களுக்கு நன்றி.
கூடவே நான் வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கிட்டையும் பேசினேன் இந்த படம் பற்றி, வசூல் எப்படி இருக்குது அப்படின்னு. 500 கோடிக்கு மேலே இந்த படம் சம்பாதிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் ஒரு டைரக்டருக்கு? எனக்கு ரொம்ப சந்தோஷம், மக்களுக்கும் நன்றி, எல்லோருக்குமே நன்றி அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் பேசியிருக்காரு.